மேஷம் ராசி 12 ராசிகள்லையுமே ஆகச்சிறந்த நல்லவங்களா மேஷராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் கிரக நிலைகள் எப்படிலாம் அமைஞ்சிருக்கு, இந்த அமைப்புகள் உங்களோட வாழ்க்கையில பாருங்க என்ன மாதிரியான தாக்கத்தையும் என்ன மாதிரியான மாற்றத்தையும் ஏற்படுத்த போகுது, எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும், எந்த இறைவனை எப்படி வழிபாடு செஞ்சா உங்களோட வாழ்க்கையில பாருங்க நீங்க நல்ல ஒரு மேன்மையையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெற முடியும். இது பத்தின ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ளதா இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. மேஷராசி எல்லா விஷயத்துலையுமே முதன்மையா இருக்கணும், எப்பொழுதுமே நீங்க செய்யற விஷயத்துல சிறப்பான ஒரு நிறைவு இருக்கணும் அப்படின்னு துணிச்சலோடு செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே மற்றவங்க என்னால் செய்ய முடியல, இது வேணாம், இது செய்ய முடியாது அப்படின்னு சொல்ற விஷயத்தை தான் மேசராசிக்காரங்க ரொம்பவுமே திறமையா செஞ்சு முடிப்பீங்க, ரொம்பவுமே துணிச்சலாக செஞ்சு முடிப்பீங்க. மற்றவங்களை வழி நடத்துறதுல தலைமை பண்பு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் உங்ககிட்ட. அதே போல உங்க ராசி அதிபதி செவ்வாய் பகவான், செவ்வாய்க்குரிய கடவுள் முருகப்பெருமான் அப்படிங்கிறதுனால மேசராசிக்காரவங்க செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான மனமாற வழிபடுங்க. நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்க பெற முடியும். இப்ப கூட உங்களோட ஆழ் மனதுல குன்றக்குடி முருகனை மனமாற நினைச்சுக்கிட்டு குன்றக்குடி முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மனமாற 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. நீங்க வைக்கிற பிரார்த்தனை விரைவில் நடக்கும். இறைவனின் அருளால் எல்லாமே உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே போல நீங்க எளிய முறையில் உங்களோட சொந்த ஜாதகத்தை கணிக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சுக்கலாம். ஏன்னா இப்போ எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டா ரொம்பவுமே நல்ல பயனை பெற முடியும். அது கெடு பலனாக இருந்தால் அந்த பலனை அடையாமல் நாம் தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சிந்திச்சு செயல்பட முடியும். இதே நல்ல பலன் வரும் அப்படின்னா அது கேட்டது போல் நம்ம இன்னும் சிறப்பாக செயல்களை செஞ்சு நல்ல பயன்களை பெருமளவு பெற முடியும். எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய முன்கூட்டிய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு சிறப்பான யோகத்தை பெற நீங்கள் உங்களோட சொந்த ஜாதகத்தை கணிச்சா இந்த ஒரு விஷயத்தை பெற முடியும். அதுக்கு தான் நம்பர் கொடுத்துருக்கோம். ஃபோன் பண்ணுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சுக்கோங்க. எல்லா வகையிலுமே இனிமேல் உங்களுக்கு முன்னேற்றம் தாங்க. இப்போ இந்த நவம்பர் மாதம் பிறந்திருக்கு இல்லையா, இந்த மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான கிரக அமைப்பு உருவாகி இருக்கு, என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது, எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணுங்கிறத வாங்க இப்போ விரிவா பார்க்கலாம். மேஷ ராசி அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு செவ்வாய் பகவான் அதிபதியா இருக்கிறாரு. இப்போ 2025ஆம் வருஷம் வந்து இப்பதான் பிறந்தது போலே இருக்குது. ஆனா பாருங்க, 11 மாசம் அதுக்குள்ள முடிஞ்சு இப்போ 10 மாசம் முடிஞ்சு இப்போ 11வது மாசம் பிறக்க போகுது இந்த நவம்பர் மாதம். இந்த வருடத்துல ஏற்கனவே பாருங்க கிரக நிலைகள் ஏராளமான ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்கு. அதே போல இந்த ஒரு நவம்பர் மாதத்துல கிரக நிலைகள் எப்படி மாற்றங்கள் இருக்கு, அதுவும் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு இந்த கிரக பலன் அப்படிங்கிறது நல்ல பலன்களை கொடுக்குற வகையில் இருக்கு. ஆனா ஒரு சில ராசிக்கு ரொம்பவுமே எச்சரிக்கையா இருக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படுத்துது.
இந்த நவம்பர் மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, இந்த கிரக அமைப்புல குரு பகவான் கடக ராசியில உச்ச பலத்துல இருக்கிறாரு. இவரு நவம்பர் 11ஆம் தேதி வக்கரகதி அடைய போறாரு. யாரு? குரு பகவான். பொதுவா பாருங்க, சில ராசிக்கு குரு பகவான் உச்சம் அடைஞ்சா நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஆனா சில ராசிக்கு குரு பகவான் உச்சத்துல இருந்தாலும் வக்கரத்துல இருந்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய நிலை உண்டாகும். சூரியன் சுக்கிரன் இணைஞ்சி மூல திரிகோண வீட்டுல இப்போ சஞ்சாரம் செய்ய போறாங்க. இதுல சூரியன் நீச்சம் அடையிறதுனால நீச்சபங்க ராஜயோகம் மேசராசிக்காரங்க உங்களுக்கு இப்ப கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாம சுக்கிரன் கூடவே புதனும் இணைஞ்சி லட்சுமி நாராயண யோகத்தையுமே மேசராசி அன்பர்கள் உங்களுக்கு இப்ப தரப்போறாங்க. சூரிய பகவான் பாருங்க, 16ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் வீடா இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி போறாரு. இந்த ஒரு பயிற்சி ஏற்படும் போது உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதே வீட்டுல 26ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரனும் பயிற்சியாகி வராரு. ஏற்கனவே செவ்வாயும் ஆட்சி பலத்தோட அந்த இடத்துல இருக்கிறாரு. அதுக்கப்புறம் அது தவிர குருவின் பார்வையுமே அங்கேயே கிடைக்குது. சூரியனும் செவ்வாயும் இணைவது மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அற்புதமான யோகம் உண்டாகக்கூடிய காலகட்டம் இது. இந்த காலகட்டத்துல நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை பெற முடியும். அது என்னன்னா, நீங்க தொழில் விஷயத்துல எப்படி அதை முன்னேற்றம் கொண்டு போகணும், எப்படி டெவலப் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சு வச்சிருப்பீங்க. இதுக்கு முன்னாடி நிறைய விஷயத்தை செயல்படுத்திருப்பீங்க. ஆனா எதுவுமே முன்னேற்றம் அடைஞ்சிருக்காது, நிறைய பின்னடைவு கொடுத்துருக்கும். என்னடா இப்படி நமக்கு சோதனை அப்படின்னு சோர்ந்து போய் இருந்த உங்களுக்காகவே இந்த கிரக அமைப்பு வந்திருக்குன்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்பு இந்த மாசம் உங்களுக்கு நடந்திருக்கு. இப்ப நீங்க செய்யறது எல்லாமே நல்லது. சொல்லப்போனா தொட்டது தொடங்கும், நினைச்சது நடக்கும், நன்மை தாங்க உங்களுக்கு இந்த மேசராசிக்கு இந்த மாசம் முழுசுமே. அதே போல நீங்க உங்களோட வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கோங்க. விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது ரொம்பவுமே நல்லது. ஒரு வியாபார விஷயமோ தொழில் விஷயமோ ரொம்பவுமே குழப்பமா இருக்குன்னா அனுபவஸ்தர்கள் கிட்ட அதனை பத்தின விளக்கத்தை தெரிஞ்சுக்கிறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. நீங்க பொதுவாகவே மற்றவங்க கிட்ட போய் உதவின்னு கேட்டு நிற்க மாட்டீங்க, அது உங்களுக்கு பெருசா பிடிக்காது. ஆனா அனுபவஸ்தர்களோட அறிவுரையை கேட்கறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. ஏன்னா அவங்க நல்லது கெட்டது எல்லாமே பார்த்து அந்த விஷயத்துல அனுபவப்பட்டிருப்பாங்க. நாம் அதை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுனால கெடுபலன் வந்து விடுபட முடியும், நன்மைகளை பெற முடியும். நிறைய வியாபார யுக்திகளை கையாளுங்க, நிறைய சலுகைகளை கொடுங்க. இதன் மூலம் நல்ல ஒரு லாபத்தை நீங்க பெற முடியும். ஏன்னா வாய்ப்புகள் எப்பயாச்சும் தான் வரும். அதை சரியா பயன்படுத்திக்கிட்டா நன்மைகளை பெறலாம் இல்லையா? அந்த ஒரு வாய்ப்பு தான் மேசராசிக்காரங்க உங்களுக்கு இப்போ அமைஞ்சிருக்கு. இந்த வாய்ப்பை தவற விட்டீங்கன்னா ரொம்பவுமே மிஸ் பண்ணுவீங்க. ஏன்னா இப்படி ஒரு கிரக அமைப்பு மறுபடியும் வருமானு கூட சொல்ல முடியாது. அப்படி ஒரு சிறப்பான கிரக அமைப்பு வந்திருக்கு. நீங்க எல்லாம் டெவலப் ஆகிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சு வச்சிருக்கீங்களோ அது எல்லாமே செயல்படுத்துங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லதா இருக்கும். தொழில் நல்லபடியாக அமையும், வியாபாரம் நல்லா இருக்கும். நீங்க அதுக்கு தரமான பொருட்களை விற்கணும். உங்களோட வியாபாரத்துல நீங்க உண்மையா இருக்கணும். இதை நீங்க நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு செயல்பட்டா மேசராசி அன்பர்கள் இந்த நவம்பர் மாதத்துல உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு கூட சொல்லலாம்.
சூரியனும் செவ்வாயும் இணைந்து மிகப்பெரிய நல்ல ஒரு யோக பலத்தை தராங்க. இதனால அரசு சம்பந்தப்பட்ட ஊழியர்களுக்குமே சிறப்பான முன்னேற்றம் தான் உண்டாகும். அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மிகப்பெரிய ஏற்றமான காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகுதுன்னா பாருங்களேன். இந்த மாதத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல யோகமான குழந்தை, அவங்களாம் ரொம்பவுமே கொடுத்து வச்சவங்களா இருப்பாங்க. இந்த கிரகநிலை மாற்றம் எல்லா ராசிக்குமே தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனா மேசராசி அன்பர்களுக்கு சிறப்பான யோகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. உங்க ராசி அதிபதி செவ்வாய். அது மட்டும் இல்லாம குரு அவரோட சொந்த ராசியில ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. குரு பார்வையுமே உங்களுக்கு இப்ப கிடைக்குது. இந்த மாதம் நீங்க விறுவிறுப்பாகவும் வேகமாகவும் எல்லா விஷயத்திலையுமே செயல்படுவீங்க. உத்தியோகத்துல இருந்த அழுத்தங்களும் குழப்பங்களும் இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களை விட்டு நீங்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உண்டாகியிருக்கு. உத்தியோகத்திலையுமே உங்களுக்கு பாருங்க, இது வரைக்கும் நிறைய மன அழுத்தத்தை சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. அந்த அழுத்தங்கள் எல்லாம் நீங்கும். உங்களோட உத்தியோகத்துல நீங்க சிறப்பா செயலாற்றக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டம் இது. மேலதிகாரிகள் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம கூட வேலை செய்யறாங்க இல்லையா, அவங்களோட உறுதுணைப்பு ஒத்துழைப்பு எல்லாமே உங்களுக்கு ரொம்பவுமே உறுதுணையா இருக்கும். நீங்க ரொம்பவே சந்தோஷமா உங்களோட வேலையை செய்ய போறீங்க. கொஞ்சம் கவனமா முன்னெச்சரிக்கையா வேலையை செய்யுங்க, எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதுக்கப்புறம் குரு பகவான் இருக்கார் இல்லையா, அவர் உங்களுக்கு உச்ச பலத்துல இப்ப இருக்கிறாரு. இதனால யோக பலன்களும் நல்ல பலன்களும் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. மனம் துவண்டு கிடந்த உங்களுக்கு உற்சாகமா ஒரு தன்னம்பிக்கையா தைரியமா செயல்படக்கூடிய ஒரு சிறப்பான மாதமா இந்த நவம்பர் மாதம் அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் இழுபறியா இருந்த நிலை மாறும். நல்ல ஒரு சுறுசுறுப்பு, நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களோட வாழ்க்கையில இந்த மாதம் ஏற்பட போகுது. நீங்க எவ்வளவு முயற்சி செய்றீங்களோ அவ்வளவு முன்னேற்றமே வரும். ராசி அதிபதி வலுவா இருந்தா எவ்வளவு பிரச்சனை வந்தாலுமே அது எளிதா நீங்க தாங்கிக் கொள்ள முடியும், அதை தகர்த்தெறிய முடியும். முயற்சி எல்லாமே வெற்றிக்கு மேல வெற்றியை கொடுக்கும். மனசுல தெளிவு பிறக்கும். அடுத்த கட்டத்துக்கு நீங்க செல்வதற்கு ஆன பாதை இப்ப பிறக்கும். சுக்கிர திசையுமே உங்களுக்கு நல்லா தான் இருக்கு. அதனால பொருளாதாரம் நல்ல ஒரு உயர்வு கொடுக்கும். சமூகத்திலையுமே உங்களோட சிறப்பான செயலால நல்ல ஒரு மதிப்பு, நல்ல ஒரு மரியாதை, செல்வாக்கு இது எல்லாமே உயர்ந்து காணப்படும். சுபகாரிய தடைகளுமே நீங்கிடும். திருமணம் ஆகாம இருந்தவங்களுக்கு வெகு விரைவில் திருமண பாக்கியம் உண்டாகும். பணவரவு நல்லபடியா இருக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணவரவு கேட்ட நேரத்துல கிடைக்கும். அதுக்கு மட்டும் இல்லாம கழுத்தை நெரிச்சிட்டு இருந்த கடன் சுமை குறையும். ஆரோக்கியத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை விலகி ஆரோக்கியத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். உத்தியோகம் தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் காணக்கூடிய அமைப்பு இப்போ உண்டாகிருக்கு. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல் உருவாகவும் எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெறவும். நீங்க இந்த ஒரு விஷயத்தை செஞ்சா நன்மைகளை பெறலாம். அது என்னன்னா, உங்களோட வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ராகவேந்திர கோவில் சென்று இறைவனை மனமாற வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்க பெற முடியும். நீங்க ராகவேந்திரர் கோவில் சென்று உங்கள் பேரில் அர்ச்சனை செய்து உங்களோட பிரார்த்தனையை மனம் மாற வேண்டிட்டு வாங்க. அந்த பிரார்த்தனை விரைவில் நடக்கும். கஷ்டங்கள் துன்பங்கள் உங்களை விட்டு விலகும். ராகவேந்திரரின் அருளால் எல்லாமே மேசராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நல்லதாக நடக்க வாழ்த்துக்களையும் இறைவனிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என்ன மேஷராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்கள் நண்பர்கள் மேசராசியாக இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வரது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.